ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. குன்றாத இளமை, குறையாத செல்வம், நீண்ட ஆயுள், நிம்மதியான வாழ்க்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயும் ஜெயிக்க போகிறீங்க, அதிகமாக பணம் சம்பாதிக்க போகிறீங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரப்போகுது, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் அந்த ஏழரை சனி பிடியிலேருந்தே இன்னும் வந்து அந்த தாக்கம் அப்படியே தான் இருக்குது, இன்னும் நீங்கள் கஷ்டத்தை தான் அனுபவிச்சுட்ருக்கீங்க, அதே மாதிரி இன்னும் வந்து கடன் அப்படியே தான் இருக்குது, வாழ்க்கையில் இன்னும் வந்து போராட்டமாக தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுக்கு மேலே உறுதியாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றமானது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அமையப்போகுது. அதே மாதிரியே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை நடக்க போகுது. அது எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய திருப்பு முனையாக அது அமையப்போகுது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் மேன்மையையும் கௌரவத்தையும் பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அருமையான குரு பயிற்சியும் சரி, அதே மாதிரி இந்த வருஷம் நடந்திருக்க சனி பயிற்சியும் சரி, சனி வக்ர பயிற்சியும் சரி, இப்போ சிம்ம ராசிக்குள்ளே நடந்திருக்கிற புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த சேர்க்கையும் சரி, இப்போ அக்டோபர் மாதத்தில் வரப்போகிற ராகு கேது பயிற்சியும் சரி, தனுசு ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, நம்பர் ஒன். நீங்கள் வந்து கோச்சார ரீதியாக இந்த கிரக அடிப்படையில் பார்க்கும்போது இதை விட ஒரு பெஸ்ட்டு நேரம் யாருக்குமே வராது, எப்பவுமே வராது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் மேன்மையையும் கௌரவத்தையும் பணத்தையும் வாழ்க்கையில் செட்டில் ஆகிற அந்த யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அருமையான நேரம் அந்த நேரம். இதை பற்றி தான் இன்னைய பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது முதல்ல தனுசு ராசிக்காரங்க வந்து இந்த ஏழரை சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, சரிங்களா? அதை வந்து நான் வந்து என்றைக்குமே மறுக்க மாட்டேன். அதே மாதிரி எப்படி கஷ்டப்பட்டிருப்பீங்களோ எனக்கு தெரியும். குடும்ப ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, நீங்கள் பண்ணுற விவசாயத்தை விவசாயத்துலேயும் சரி, நீங்கள் பண்ண வியாபாரத்துலேயும் சரி, எல்லாமே படுதோல்வி. படுதோல்வின்றதை விட கிணத்துல போட்ட கல் மாதிரி ஆகிப்போச்சு. சில பேருக்கு அந்த முதலாவது வரும், முதலும் வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரி ஆயிடுச்சு, ஒன்றும் வேலைக்கே ஆகலை, சரிங்களா? அவமானப்பட்டது தான் மிச்சம். அதேமாதிரி நம்ம நஷ்ட பிரச்சனையை சந்திச்சது தான் மிச்சம். வட்டி கூட கட்ட முடியாமல் அவமானத்தை சந்திச்சது தான் மிச்சம். அந்த அளவுக்கு ஃபேமிலியை ரன் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு ஏகப்பட்ட பேர் பட்னிலாம் கடந்துருக்குறாங்க தெரியுங்களா? கோடீஸ்வர யோகத்துல இருந்துட்டு, நான் சொல்கிறது வந்து கோடீஸ்வர லெவலுங்க, கோடீஸ்வரன் கோடீஸ்வர கோடீஸ்வர வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இந்த ஏழரை சனியில் எல்லாத்தையும் இழந்து சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் பசியோட ஏகப்பட்ட பேர் கோயிலெல்லாம் போய் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. கோயிலில் அந்த இது போடுவாங்க இல்லையா, அன்னதானம் போடுவாங்க இல்லைங்களா? அன்னதானம்னா மதியானம் போடுவாங்களா, அந்த அன்னதானம் சொல்ல, சும்மா அந்த பொங்கல், அந்த வெண்பொங்கல் அதெல்லாம் அந்த வெளியில் நின்று கொடுப்பாங்கல்ல, வாளியில் வச்சுன்னு கொடுப்பாங்கல்ல காலையில் போனால், அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுலாம் போயிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்பட்ட தனுசு ராசிக்காரங்களும் சரி, தனுசு லக்னக்காரங்களும் சரி, ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட பேர். உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் ஏழரை சனியை கடந்து வந்துருக்கீங்க, இதுவே மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு. அதான் மனுஷனாக பிறந்துட்டா எல்லாரும் இந்த இந்த அபாய கட்டத்தை தாண்டி தான் வந்தாகணும். நீங்கள் முடிச்சிட்டீங்க, சரிங்களா? அதாவது இதுக்கு முன்னால் முடித்தவங்களும் தப்பிச்சாங்க, நீங்களும் தப்பிச்சிட்டீங்க. நீங்கள் அதை தாண்டி வந்துட்டீங்கல்ல. ஒரு நெருப்பு, என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அதாவது ஒரு காட்டில் வந்து தீ பிடிச்சிக்கிச்சு, அந்த காட்டு தீயிலேருந்து நீங்கள் தப்பிச்சு வந்துட்டீங்க. போராடினீங்க, காட்டு தீயிலேருந்து தப்பிச்சுட்டு வர்றது சாதா விஷயம் கிடையாது. அந்த மாதிரி காட்டு தீயிலேருந்து தப்பிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? எத்தனை மிருகங்கள் செத்து போயிடும் தெரியுமா? என்ன சொல்றது, அவ்வளோ ஒரு அநியாய அக்கிரமம் நடக்கும். காட்டு தீ சுற்றியும் எரியுதுன்னா எப்படி வெளில வர முடியும்? ஆனால் அப்படிப்பட்ட காட்டு தீயிலேருந்து நீங்கள் வெளியில் வந்திருக்கிறீங்க, அதுவே ஒரு சாதனை, அதுவே மிகப்பெரிய திறமை, சரிங்களா? இன்னொன்று சொல்கிறேன், தனுசு ராசிக்காரங்களும் சரி, தனுசு லக்னக்காரங்களும் சரி, நீங்கள் எதுலேயுமே தனித்துவமாக இருப்பீங்க. உங்கள் அதாவது நீங்கள் ஒரு உங்கள் பள்ளி படிப்புலேருந்தே நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், உங்களை வந்து தனியாக எல்லாருக்குமே தெரியும். அது வந்து அது எப்படின்னா, அது ஒரு பெரிய நல்ல விஷயம். நீங்கள் வந்து உங்கள் ஸ்கூல் டேஸ்லேருந்தே பாருங்கள், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்துலேருந்தும் பாருங்கள், ஒரு நூறு பேர் உங்கள் கூட சேர்ந்து வேலை செஞ்சாலும் நீங்கள் யாருன்னு கரெக்டாக சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டியாக நீங்கள் இருப்பீங்க எப்பயுமே. இப்போ சினிமா துறையில எடுத்துக்கினா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்படி அவர் தனித்துவம் அப்படின்னு அவருன்னு சொன்னாவே அவர் ஒரு ஸ்டைலு. ஃபஸ்ட்டு வந்து ஏன் அவரை பிடிக்குன்னா, அவர் ஸ்டைல் நல்லா ஸ்டைல் பண்ணுவார், பஞ்ச் டைலாக் பேசுவார், அதனால் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் தனித்துவமாக இருப்பாங்க. பத்தோட பதினொன்று இல்லாமல் அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. அது எல்லாருமே உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க, என்னால் முடியும். சில பேர் ஐயோ என்னால் அது முடியாதப்பா, நம்ம ஏதோ வந்தோம் போனோம்னு இருப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது, எதுலேயும் எகுத்து நிற்பீங்க, எதையும் ஃபேஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அந்த திறமையும் சரி, உங்களுடைய அறிவும் சரி, எல்லாம் உங்ககிட்ட அப்படியே தான் இருக்குது. உங்ககிட்ட என்ன இல்லை, பணம் இல்லை. ஆனால் இப்போ சொல்ல போகிறத கேளுங்க. இப்போ வந்து சிம்ம ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த சேர்க்கை இருக்குது. இது வந்து சிம்ம ராசியில் இந்த சேர்க்கை நடந்தாலும் அது தனுசு ராசிக்கு ரொம்ப நல்லது. சிம்மமும் தனுசும் மிக நெருங்கிய நட்பு வீடுகள். அங்கே ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அது வந்து உங்களுக்கும் அந்த அனுகூலம் இருக்குது. சரிங்களா? அதாவது வாரத்தில் ஏழு நாள் இருக்குது. ஏழு நாளில் புதன்கிழமை ஒரு ஒரு வாரமும் வருது. ஆனாலும் என்ன சொல்லி வச்சுருக்காங்க, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னுவாங்க. ஏன்னா பொண்ணு வந்து நம்ம எங்கேயோ தேடி பிடிச்சாதான் கிடைக்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட பொண்ணே கூட கிடைக்கலாம், ஆனால் புதன் கிடைக்காது. ஏன்னா புதன்றது அவ்வளோ ஒரு ஒரு அற்புதமான ஒரு கிரகம். அது அது வந்து உங்கள் உங்கள் ராசிக்குள்ளேயே இல்லை உங்கள் நட்பு வீடுலேயே அது வரும்போது உங்களுடைய வளர்ச்சி வந்து ராக்கெட் வேகத்தில் இருக்கும். யாருமே எதிர்பார்க்க முடியாது. அந்த ராக்கெட் வேகன்றது வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாது. ஏன் இப்போ உங்கள் வளர்ச்சி, இப்போ நீங்கள் ராக்கெட் வேகத்தில் வளர்றீங்கன்னு வச்சுக்கலாம், அது நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்களா என்னைக்காவது? சரிங்களா? இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ரோட்டோட, சரிங்களா, ஒரு சின்னதாக இப்போ ஒரு சென்னையில் இருக்கார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஊர் பக்கத்தில் சின்னதாக ஒரு ஹோட்டல் வச்சுருந்தார். ஹோட்டல் வச்சுக்கிட்டு அவர் விவசாய நிலத்தில் நிலத்தில் விளையிற அந்த வாழைப்பழம் இதெல்லாம் வந்து அதையும் கொஞ்சம் அப்படியே காட்சிப்படுத்திருப்பார். யாராவது தேவைன்னா ரோட்டால் போகிறவங்க அதை நிறுத்தி வாங்கிட்டு போவாங்க. அப்போ அந்த வழியாக வந்து ஒரு மிக ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒரு மேனேஜர் ஒருத்தர் வந்து அந்த வழியாக போயிருக்காரு. அவர் அந்த வாழைப்பழத்தை பார்த்ததும், சரி இது விவசாயிகிட்டேருந்து வாங்குற வாழைப்பழமா, அது பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த வாழைப்பழத்தை வாங்குறதுக்காக இறங்குறாரு. இறங்கிட்டு அந்த வாழைப்பழத்தெல்லாம் வாங்கிட்டு அவர் அதே ஒரு சின்ன ஹோட்டல் தான். அவர் கேட்குறாருங்க, ஒரு நல்ல, ஏன்னா அவங்களாம் அந்த மாதிரி ஹோட்டலில் சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. நல்ல ஹோட்டல், நல்லா கொஞ்சம் ஹை கிளாஸான ஹோட்டலுங்க எங்கெங்கே இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் அந்த பக்கம் தான் இருக்குது, ம அதுக்குள்ளெல்லாம் இந்த மாதிரி ஹோட்டல் தான் ஏதாவது இருக்கும் அப்படின்னு தான் அவருக்கு வந்து சரி அங்கே போகிறதுக்கு லேட்டாக இருந்தாலும் ஆகிடும், சரி இங்கேயே சும்மா லைட்டாக சாப்பிட்டு போயிடலான்ட்டு அந்த ஹோட்டல்லே சாப்பிட்றாரு. அந்த சாப்பாடு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அவங்க சின்ன ஹோட்டலே வச்சுருந்தாலும் தரமாக அவங்க எல்லாமே சுத்தமாக தரமாக சுவையாக எல்லாமே அவங்க வந்து அந்த ஃபுட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அது ரொம்ப பிடிச்சிருந்தது அவருக்கு. சரிங்களா? அதனால எப்பயாவது அந்த பக்கம் வரும்போது அந்த ஹோட்டலில் அவர் சாப்பிட்டு போகிறதா அவருக்கு ரொம்ப ஒரு வழக்கமாக வச்சுருந்தாரு. அதே மாதிரி அவர் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க சென்னையில். அப்போ வந்து அந்த கேன்டீன் அந்த கம்பெனிலேயே சாப்பாடு போட்டுருவாங்க. அந்த அந்த க கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு அந்த கம்பெனிலேயே சாப்பாடு ஃப்ரீ சாப்பாடு தான். அப்போ கொஞ்சம் ரிப்போர்ட் வருது, அந்த சாப்பாடு சரியில்லை நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தொடர்ச்சியாக ரிப்போர்ட் வருது. அப்போ வந்து கேன்டீனை மாற்றி ஆகணுன்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட பேர் வந்து அந்த சஜஷனில் சொல்கிறாங்க அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க. அப்போ வந்து இவர் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரியே ஒரு டைம் வராரு. வந்ததும் சொல்கிறாரு, இந்த மாதிரி எங்கள் கம்பெனியில் வேணால் கேன்டீன்லாம் உன்னால் எடுத்து பண்ண முடியுமாப்பா, இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மூவாயிரம் பேருக்கு ரெடி பண்ணணும், மூணு வேளையும், சரிங்களா, First shift, second shift, third shift மூணு வேளையும் ரெடி பண்ணணும், உன்னால் முடியுமானதும் அவருக்கு ஒன்றும் கையும் புரியல காலும் புரியல. என்னால் திடீர்னு இப்படி சொன்னால் பண்ணுவேன், என்னால் எனக்கு ஒரு மாதமாக டைம் வேணும் அப்படின்னா ஓகே நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் அந்த ஒரு மாதம் ஒரு ஆளெல்லாம் ரெடி பண்ணி அங்கே போயிட்டு அதை வந்து இன்றைக்கி அந்த கான்ட்ராக்ட் அவர் கிடச்சிருக்கு. இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரன் அவர், சரிங்களா? பெரிய கோடீஸ்வரன். ஃபேமிலியெல்லாம் அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டாருங்க, யாருமே இல்லை இப்போ அவங்க, சரிங்களா? மிகப்பெரிய கோடீஸ்வரன். இதை வந்து அவர் எதிர்பார்த்துருப்பாரா என்னைக்காவது? இந்த வளர்ச்சி எதிர்பார்த்துருப்பாரா? நான் இப்போ அது ஒரு ஸ்டோரியாக சொல்லிட்டேன். நம்ம நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும், இப்படி ஒரு பெரிய கான்ட்ராக்ட் கிடைக்கும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்துப்பார். அதாவது அந்த கம்பெனியோட மட்டும் கிடையாது, அவர் வந்து இன்னும் பல கம்பெனிகளுக்கும் அவர் அந்த இந்த ஒர்க்கை பண்ணி கொடுத்துட்டார், ஏகப்பட்ட கம்பெனிக்கு. அப்போ அவர் எத்தனை கோடி சம்பாதிப்பார் ஒரு மாதம்? இந்த வளர்ச்சியை அவர் எதிர்பார்த்துருப்பாரா? இதுதான் அந்த புதனோ சுக்கிரனோ உங்கள் ராசியில் வருதுன்னு வச்சிங்களா, இந்த மாதிரி ராக்கெட் வேகத்தில் அந்த வளர்ச்சி நடக்கும். இதை யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. நீங்களும் எதிர்பார்க்க மாட்டீங்க, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, உங்கள் சொந்தமும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இன்றைக்கி அவங்களாம் பெரிய ஆட்கள், சரிங்களா? அவர் படிக்காதவர், சும்மா பிழைப்புக்காக ரோட்டு ஓரத்தில் பெட்டி கடை, அது ஒரு சின்ன ஹோட்டல் வச்சார், சரிங்களா? அப்படியே சும்மா வழியால் வரவங்க போகிறவங்க, அந்த லாரியில் போகிறவங்க அவங்களாம் நின்று சாப்பிட்டு போகிற மாதிரி. இன்றைக்கி அவரோட லெவலே வேறு. அவர் வந்து இன்னும் வந்து அந்த கேட்ரிங் இதை வந்து இந்தியா முழுக்க மாற்றணும், அந்த அவர் அவர் கொடுக்குற அந்த கேட்ரிங் சர்வீஸை இந்தியா முழுக்க நான் இது பண்ணணுன்ற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்லாம் அவர் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி இருக்கு இல்லைங்களா? இதுதான் ராக்கெட் வேகத்தில் வளையிற வளர்கிற வளர்ச்சி. அப்படியே சும்மா ஒரே மாதம் ரெண்டே மாதத்தில் டக்குன்னு பெரிய ஆளாயிடுவாங்க. அதுதான் அப்படிப்பட்ட இதில் புதன் வந்தாலும் நடக்கும், சுக்கிரன் வந்தாலுமே நடக்கும், சரிங்களா? அதாவது தனியாகவே புதன் பெயர்ச்சி மட்டும் உங்கள் ராசியில் வந்தாலும் நடக்கும். அப்படி இல்லைன்னா புதன் இல்லைன்னா சுக்கிரன் வந்தாலும் நடக்கும், சரிங்களா? இது ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு அதிர்ஷ்டம்னு நீங்களே யோசிச்சு பார்க்கணும், சரிங்களா? சிம்ம ராசியில் வருது. அதே மாதிரி செவ்வாயும் அது உள்ளே இருக்குது. அது வந்து சொத்து சேர்க்கறதுக்கான யோகம். புதன், சுக்கிரன், செவ்வாய் இது மூணு சிம்ம ராசியில் இருக்குது. சிம்ம ராசியும் தனுசு ராசியும் நட்பு வீடு, சரிங்களா? அதில் என்ன நடக்குதோ அது அதே பலன் உங்களுக்கும் கிடைக்கும். தனுசு ராசிக்கும் கிடைக்கும், தனுசு லக்னம் லக்னத்துக்கும் கிடைக்கும். அதே மாதிரி அஞ்சில் குரு வலுவாக இருக்கார், அஞ்சில் குரு வந்து உக்காந்துருக்காரு. இதை கூட விட்டுருங்க நீங்கள். அந்த புதன் குரு புதன் சுக்கிரன் செவ்வாய் இந்த சேர்க்கை கூட விட்டுருங்க. அந்த அஞ்சில் குரு இருக்காருங்களே, அவரே போதுங்க, இது கூட தேவையில்லை, சரிங்களா? அருமையான யோகம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா முயற்சி மட்டும் பண்ணுங்க. உங்களை நீங்கள் நம்பணும். எவ்வளவோ கஷ்டத்தை சந்திச்சிட்டீங்க, எவ்வளவோ இதை பார்த்துட்டீங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் முயற்சியை விடணும். உங்கள் திறமை வந்து உங்களை உங்ககிட்டே தான் இருக்குது, சரிங்களா? அதை மறந்துடக்கூடாது. முதல்ல உங்களை நம்பணும், உங்களால் முடியும் அப்படின்றதையும் நம்பணும், நீங்கள் தான் பெஸ்ட்டுன்றதையும் நம்பணும். அடுத்தவங்க யாருங்க நம்மளை வந்து இது பண்ணுறதுக்கு? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா ஒரு தனுசு ராசிக்காரர் சொன்னார், அதாவது ராஜா மாதிரி இருந்தேன் நான், ராஜா விட்டு கண்ணுக்குட்டின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்தேன். ஒரு சின்னதில் அப்படியே நஷ்டம் வந்தது, அப்படியே படி படி படிப்படியாக நஷ்டம் வந்து போச்சு. எல்லாரும் என்னை சொந்த பந்தம் ஊர் மக்கள்லாம் அப்படியே பேசி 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 டம்மி ஆகி கடைசியில் பத்து பைசாவுக்கு புண்ணியம் இல்லாமல் டெய்லி குடிச்சின்னு இருப்பாங்களா தெரியுமா, அவன்லாம் என்னை பார்த்து அட்வைஸ் சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த மாதிரி சொன்னவர் அவர் திறமையை நம்பினார். இன்னைக்கு திரும்ப அவர் படிப்படியாக மேலே போயிட்டுருக்காரு, படிப்படியாக வளர்ந்துக்கிட்டு வராரு. சரிங்களா? ஆகையால் அவங்களாம் யார்? இன்றைக்கி வந்து இப்படி சொல்லுவாங்க, நாளைக்கே நீங்கள் சம்பாதிச்சு பெரிய ஆள் ஆகிட்டீங்கன்னா அந்த சொன்ன வாயே இப்படி மாற்றி பேசுவோம், பரவாயில்லையே பெரிய ஆள் ஆகிட்டானே, ஆஹா ஓஹோன்னுவாங்க. சரிங்களா? இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும் உடனே. அதாவது இந்த புதன் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை விடுங்க, அதுவும் ஒரு லாட்ரி யோகம் மாதிரி தான். சரிங்களா? அதே மாதிரி குரு பெயர்ச்சி அஞ்சில் குரு இருக்கார், இதுவும் லாட்ரி யோகம் தான். மூணாவது இடத்துல சனி இருக்கார், இதுவும் லாட்ரி யோகம் தான். அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சி வர அக்டோபரில் வர ராகு கேது பெயர்ச்சி அதுவும் லாட்ரி யோகம் தான். சரிங்களா? நாலாவது இடம் அதாவது யோகஸ்தானம். சரிங்களா? இது வந்து சுகபோக யோகஸ்தானம். அதாவது அந்த ராகு வந்து நாலாவது இடத்துல வந்துட்டாவே அந்த அந்த சுகபோக சுகபோகஸ்தானம், அந்த அதாவது உங்களுடைய அந்த ஆடம்பர வாழ்க்கை, பணக்கார வாழ்க்கைன்னுவாங்க இல்லையா, பெரிய பங்களா, காரு, சொகுசு காரு, ஆடம்பர வாழ்க்கை, இதுக்கான இடம் அது எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதே மாதிரி இல்லை எங்கிட்ட என்ன இதுக்கு மேலே இன்னமும் எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. எந்த இடத்துல தவறு இருக்கோ அதை திருத்திக்கிட்டு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே சரியாயிடும். சரியாயிடும் நான் சொல்ல, எல்லாமே சரியாகி நீங்கள் மிகப்பெரிய உயரத்துக்கு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு யாருக்கும் கிடைக்காத ஒரு அற்புதமான காலகட்டம். இதை வந்து நீங்கள் நல்ல முறையில் முயற்சி பண்ணிக்கணும். சரிங்களா? எல்லாருக்கும் சோதனை வரும் தான், நான் சோதனை வரலன்னு சொல்லவே கிடையாது. அந்த சோதனையை நீங்கள் சாதனையாக மாற்றணும். சரிங்களா? சோதனை வந்துடுச்சு, நீங்கள் வந்து தோத்துட்டு தோக்கலை, அந்த கெட்ட நேரம் உங்களை வந்து நஷ்டப்பட வச்சுட்டு அவ்வளோதான். நீங்கள் வந்து ஐயோ என்னால் இதுக்கு மேலே முடியவே முடியாதுன்னு ஓடினா தான் தோத்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முயற்சி பண்ணிட்டு வரீங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, எல்லாத்துலேயும் ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றி பெற போகிறீங்க. எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள், எடுத்த காரியத்தை சித்தியாக அதை முடிப்பீர்கள். சரிங்களா? அப்படிப்பட்ட இனிமே இது உங்களுக்கான களம், உங்களுக்கான களம் ரெடியாக இருக்குது. இதுக்கு முன்னால் ஒரு கிரிக்கெட் பார்க்க போகிறீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களை வந்து பார்க்க கூட விட மாட்டாங்க. நீங்கள் விளையாடவே போகிறீங்கன்னு வச்சுக்கலாம், உங்களுக்கு அலோடே கிடையாது. இப்போ களம் ஃப்ரீயாக இருக்குது, சுற்றி மக்கள் உங்களை வந்து அன்னைக்கு வந்து நீங்கள் கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்குள்ளேயே போ போக முடியல, அதனால் எல்லோரும் உங்களை பார்த்து சிரித்தாங்க. இன்றைக்கி அதே மக்கள் உள்ளே இருக்காங்க, உங்களுக்கு ரெடியாக இருக்குது வழி, உள்ளே கிரவுண்டும் ரெடியாக இருக்குது. நீங்கள் போய் ஆட போகிறீங்க, எப்படி ஆடணுன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? ஆகையால் இந்த காலகட்டத்தை எல்லாத்தையும் நீங்கள் நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்குன்றதை நம்பணும், உங்களால் முடியும் அப்படின்றதையும் நம்பணும், நீங்கள் பெஸ்ட்டுன்றதையும் நம்பணும். என்ன கேட்டால் நீங்கள் தான் பெஸ்ட்டு, வேறு யாரும் பெஸ்ட்டு இல்லை நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா உங்கள் திறமை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களை முதல்ல நீங்கள் நம்பணும். சரிங்களா? யாருமே இந்த உலகத்தில் திறமை இல்லாதவங்க யாருமே கிடையாது, எல்லாமே திறமைசாலிங்க தான். அந்த திறமை மேலே அவங்கவுங்க வைக்கிற நம்பிக்கையில் தான் அவங்க தோக்கிறதும் ஜெயிக்கிறதும் இருக்குது. சரிங்களா? மிகப்பெரிய ஆளாக வரப்போகிறீங்க. அதை நம்பி உங்களுக்கு எந்த துறையில் வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகமோ அதை நோக்கி நீங்கள் பயணிங்க. உங்கள் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரத்தில் பெரிய ஆளாக வந்துடுவீங்க. இது இந்த நேரம் வந்து லாட்ரி யோகம் மாதிரி எங்கேயாவது அதாவது நம்ம தமிழ்நாட்டில் தான் லாட்ரி சீட்டு இல்லை, வேறு ஏதாவது மாநிலத்துக்கு போனீங்கன்னா ஒரு லாட்ரி சீட்டு மட்டும் வாங்கலாம், அது உங்களுக்கே கிடைச்சாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது கூட ஆட்சேபனை கிடையாது. அப்படி ஒரு நல்ல நேரம். இதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.